எப்போவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்கே ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே பார்த்து சொல்கிறேங்க, தயவு செஞ்சு ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, அசாத்தியமானவங்க. எல்லாருமே வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. கலைஞர் அவளை வந்து தம்பி சின்ன வயசுலேருந்து எல்லாம் பார்த்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரண ஒருத்தர் வேணாங்க. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவர். அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போகிற அப்படி பண்ணுறோன்னே எப்படி இருக்குது, எப்படி நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்கிறாங்களா, என்னடா இப்படி பண்ணுறீங்கன்னு சந்தோஷம் சொல்கிறாங்களா, ஒன்றும் புரியாது. Stalin sir, hats off to you.
விரல் விட்டு ஆட்டுவாரு.
அதே மாதிரிதாங்க மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கான். சொல்றதுக்கு என்ன, எவன் என்ன ஒண்ணு சொல்லிட்டு போறான்.
சார், அதே போல காயின் விவகாரத்துல வந்து மத்திய அரசினுடைய
சொல்றது எவருக்கு ஈஸியா?